பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கிரானைட் கற்களில் அணு கதிர்வீச்சு இயற்கையின் ஓர் அதிசயம். நமது வீடுகளின் தரைத்தளத்தில், சமையலறை மேஜையில், அத்தோடு சில சுவர் அலங்காரங்களில் கிரானைட் கற்கள் பயன்படுத்துவது சாதாரணமாகவே இருக்கின்றது. ஆனால் சிலர் சொல்கின்றார்கள், கிரானைட் கற்களில் கதிர்வீச்சு radiation இருக்குமாம், அது ஆபத்தா என்று கேட்பார்கள். இது உண்மையா அல்லது வெறும் பீதி ஏற்படுத்தும் கூச்சலா? இன்றைய அறிவியல் பயணத்தில் இதை நாம் புரிந்து கொள்வோம். முதலில் கிரானைட் என்றால் என்ன? கிரானைட் என்பது இயற்கை உருவாக்கிய குளிர்ந்த பாறை, igneous rock. இது புவியின் அடித்தட்டில் உருகும் லாவா குளிர்ந்து கட்டி அமைந்ததும். இதில் குவார்ட்ஸ், பிளாக்ஸ், ஃபெல்ட்ஸ்பார், மைக்கா ஆகிய தாதுக்கள் அடங்கியிருக்கும். இந்த கற்களில் சில தாதுக்கள், குறிப்பாக யுரேனியம், தோரியம் போன்ற கதிர்வீச்சு அணுக்கள் மிக குறைந்த அளவில் இருக்கக்கூடும். கிரானைட் கதிர்வீச்சு செய்கின்றதா? ஆம், ஆனால் மிகச்சிறிய அளவில்தான். அதாவது கிரானைட் கற்கள் உள்ள இடங்களில் ரேடான் வாயு மிகச் சிறு அளவில் வெளியேற வாய்ப்பு இருக்கின்றது. ரேடான் என்பது யுரேனியம் மற்றும் தோரியம் போன்றவைகளின் உலை வீச்சில் தோன்றும். ரேடான் கதிர்வீச்சு கொண்ட வாயு என்பதாலும் மூச்சு வழியே உடலுக்குள் சென்றால் நீண்ட காலம் அதிக அளவில் இருந்தால் ஆபத்தானதாகவும் அது இருக்கக்கூடும். இதனால் பயப்பட வேண்டுமா? இல்லை. அனைத்து கிரானைட் கற்களும் ஒரே அளவிலான கதிர்வீச்சினை கொண்டு இருக்காது. அதிலும் மிக பெரும்பாலான வணிக ரீதியில் வாங்கப்படும் கிரானைட் கற்கள் பாதுகாப்பான அளவிற்கு கீழே தான் ரேடியேஷன் அளவை கொண்டிருக்கும். அதாவது தினசரி வாழ்வில் அது நம்மை பாதிக்கக்கூடிய அளவிற்கு அதில் ரேடியேஷன் இருக்காது. வீட்டில் உள்ள கிரானைட் மேசை மேல் அமர்ந்ததற்காக உடனே கதிர்வீச்சு தாக்கம் ஏற்படாது. அரசு அமைப்புகளின் பரிசோதனைகள் இதனை உறுதி செய்து உள்ளன.
எங்கே பிழை ஏற்படலாம்? வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சில கிரானைட் கற்களில் அதிக அளவில் கதிர்வீச்சு இருக்கலாம். சிறிய காற்றோட்டம் இல்லாத அறைகளில் ரேடான் வாயு தேங்கிவிட்டால் பாதிப்பு ஏற்படலாம். ஆயினும் இவை அனைத்தும் மிக சிறந்த ஆய்வு மற்றும் சோதனைகளின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இதன் அறிவியல் பயன்கள்: கிரானைட் போன்ற இயற்கை கற்கள் மூலம் புவியின் உள்கட்டமைப்பை அறிந்து கொள்ள முடிகின்றது. ரேடான் அளவை கணிக்க நிலவியல் துறையில் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது பசுமை வீடமைப்பு திட்டங்கள், கிரீன் ஹவுஸ் உருவாக்குவதற்கும் உதவுகின்றது. நிறைவாக, கிரானைட் கற்களில் இயற்கையாகவே சிறிய அளவு கதிர்வீச்சு இருக்கலாம். ஆனால் அது நம்மை உடனடியாக பாதிக்காத அளவிற்கு மிகச் சிறியதாகவே உள்ளது. பாதுகாப்பான பயன்பாடுகள், ஆய்வுகள் மற்றும் தரமான பரிசோதனைகள் மூலம் நம்மை பாதுகாக்கின்றன. பூமி நம் மீது எவ்வளவு ஆழமான விஞ்ஞானத்தை பரப்புகிறது என்பதற்கான மற்றுமொரு எடுத்துக்காட்டு இது. இயற்கையின் ஓர் அதிசயம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.